எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தாம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அல்லேலூயா. தேவனுன் அடைக்கலமே, ஒரு பொல்லாப்பு உன்னை சேருமோ? ஒரு வாதையும் உன் கூடாரத்தையே அணுகாமலே காத்திடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான பிரச்சனைகள், பாடுகள், தீமைகள், வியாதிகள், பொல்லாத மனிதர்கள், ஆமென், சூழ்நிலைகளுக்கு எதிராக இருக்குது. என்ன பண்ணுன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? பயப்படாதங்க. வசனம் இப்படியாய் சொல்லுது, பகலில் பறக்கும் அம்புக்கும் இருள், அல்லேலூயா, மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பார். ஹல்லேலூயா. பகலில் என்ன செய்யுது? அம்பு பறக்குது பாருங்க. மத்தியானத்தில் பாழாக்குறதுக்கு சங்காரம் வருகிறது, ஆனால் உங்களை சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்க, தீமைகள், துன்பங்கள், துயரங்கள், பொல்லாத மனிதர்கள், எந்த நேரம் என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, உன்னதமானுடைய மறைவு. ஹல்லேலூயா. எப்படி கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளை வைப்பது போல, ஹல்லேலூயா, இந்த உன்னதமானவர் உங்களை சிறகுகளை மூடி மறைக்கப் போகிறார். இந்த காலை வேளையில் விசுவாச அறிக்கையிடுவீங்களா? இப்போது உங்கள் தலையில் கையை வச்சு ஜெபிப்பீங்களா? பகலில் பறக்க அம்புக்கும் மத்தியானத்தில் பாழாக சங்காரத்தில் பயப்பட மாட்டேன். நான் பயப்பட மாட்டேன். என் குடும்பங்களை எங்களையும் தொட முடியாது. அதில் எந்த அம்பும், ஆமென், எந்த சங்காரமும் எங்களை தொட முடியாது. சொல்லுங்க தேவ பிள்ளைகளை, தொட முடியாது. நான் பயப்பட மாட்டேன். ஏன்னு சொன்னால் அவர் செட்டைகளை உட்கார்ந்துருக்கிறேன். அவர் எனக்கு மறைவிடமாக இருக்கிறார். அவர் எனக்கு கோட்டையாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லுங்க, அவர் கோட்டை பாருங்க. ஹல்லேலூயா. ஹல்லே சங்கீதம் 91 வாசிக்கும் பொழுது அது மிகுந்த ஒரு பாதுகாப்பான வசனம்.
ஹல்லேலூயா. எப்படி பாருங்கள், கோழி ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே ஒரு சத்தம் போடும், குஞ்சுகள்லாம் ஓடி வந்து சட்டையில் அப்படியே உட்காந்துக்கிடும். உட்காந்து மேலே பார்த்து நீ என்ன ஒன்றுமே என்ன செய்ய முடியாது அப்படி சொன்ன மாதிரி உள்ளேருந்து உட்காந்துடும். அதே மாதிரி பாருங்கள், இந்த பகலில் கர்த்தர் உன்னதமான மறைவுக்குள்ளே அவருடைய செட்டைகளை உங்கள் குடும்பங்களையும் ஆமென் உங்கள் வாகனங்களையும் நீ போகிற வர இடம்லாம் பாதுகாக்க போகிறார். நீ வார்த்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த பகலில் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அம்புக்கும் ஆமென் சங்காரத்துக்கும் நான் பயப்பட மாட்டேன். பறக்கிற அம்பு பாழாக்கிற சங்காரத்துக்கு நான் பயப்பட மாட்டேன். என் குடும்பங்களை தொட முடியாது, தொட முடியாது. நன்மை கிருபை தான் தொடரும். ஆமென். அல்ல நீதிமான் ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளை கர்த்தர் பாவத்தை சாபத்தை மன்னித்தார். அல்ல சமுத்திர ஆழத்தில் போட்டார் பாவத்தை. இனி அலையில பறக்கிற அம்புக்கும் அலையில பாழாக்கிற சங்காரத்துக்கு பயப்பட மாட்டேன். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவே. ஹல்லேலூயா. பாடுகளும் பிரச்சனைகளும் ஆமென் ஹல்லேலூயா ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை அறிக்கிட்டே இருங்க. ஷபலபரி கதூரி கரபா. என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. காலை வேளை கேட்பீங்களா? எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குப்பா, கோபமாக இருக்குப்பா, கவலையாக இருக்குப்பா, நான் சோர்ந்து போயிருந்தேன்ப்பா. ஆமென். இனி இந்த பிரச்சனை வரக்கூடாது. கோபத்தை எடுத்து போடுங்கப்பா. காரணம் இல்லாமல் ஆமென் என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகிட்ட அவன் காரணம் இல்லாமல் நான் கோவப்பட்டு பேசி எங்கள் வீட்டில் பிரிவினையாக இருக்கிறதே, எனக்கு இப்போ அந்த காலை வேளை கோபத்தை எடுத்து போடுங்கப்பா. உங்கள் தலையில் கை வச்சு நீங்களே சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளை, இந்த கோபத்தை எடுத்து போடுங்கப்பா, கோபத்தை எடுத்து போடுங்கப்பா. அந்த டென்ஷனே எனக்கு வரக்கூடாதுப்பா. என் குடும்பம் நாங்கள் சமாதானமாக இருக்கணும். ஹல்லேலூயா. அந்த பகலில் பறக்க அம்போ ஆமென் பாழாகிற சங்காரமும் நாங்கள் பயப்படாமல் இருக்கணும் ஏசப்பா. பயப்பட மாட்டோம். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு சமாதானம் வேணுமே, ஒரு சந்தோஷம் வேணுமே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேணுமே, அலங்கத்திலே சமாதானமும் சுகமும் இருக்கும் வசனம் சொல்லுதே. உங்கள் தலைக்கு வச்சு நீங்களே செய்வீங்க தேவ பிள்ளைகளே. ஆமென். இனி டென்ஷன் வரவே கூடாது. ஆமென். நான் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். திடீர் திடீர் எனக்கு வந்துடுது, கோபம் வந்துடுது. கோபம் வந்ததுனால வீட்டில் சண்டைகள், கோபம் வந்ததுனால பிரச்சனைகள், எதை எதையோ பேசி எங்கள் வீட்டுக்கு ஆமென் கணவன் மனைவி நாங்கள் பிரிந்து வாழுகிறோம்.
தாங்க முடியல, சகிக்க முடியல, பொறுக்க முடியல. சபல பரிக்கரப்பா. உங்கள் தலைக்கு வச்சு நீங்களே செபிங்க. அது ஆவியானவர் பார்க்கட்டும். அல்லேலூயா. உங்கள் சுபாவத்தை கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் அறியாமல் தான் அதை பண்ணுறீங்க. அல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்ல என் குடும்பம் சமாதானமாக சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கும் பாருங்கள். கோபம் வந்தால் பாருங்கள், டக்கு டக்குன்னு பேசி வியாதி வந்துடுது, டென்ஷன் வந்துடுது, கோபம் வந்துட்டான் பாருங்கள், வீட்டில் சமாதானமே இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவே வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டுப்பா. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிது சொல்லுதுப்பா. நிறைவானவர் வாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் உடைய சட்டைகளில் மூடி மறைத்து கொள்ளுங்கப்பா. எங்கே பார்த்தாலும் தீமைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், பொல்லாத மனிதர்கள், மந்திரங்கள், தந்திரங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற நாட்களிலும் உடைய பிள்ளைகளை உன்னதமானவரே நீ மறைவில் வைத்து மறைத்து கொள்ளுங்கப்பா. உங்கள் செட்டையில் மூடி மறைத்து கொள்ளுங்க இயேசப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. திடீர் திடீர் புதுசு புதுசாக பிரச்சனை வருது. திடீர் திடீர் வித்தியாச வித்தியாசமான பாடல் துன்பங்கள் சூழ்ந்து கொள்கிறது. எப்படி ஜெபிக்கணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல புலம்புறாங்கப்பா. நீங்கள் இந்த வார்த்தையை நாங்கள் சொல்லி நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா, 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 நன்றி. வசனத்தை அனுப்பி குணமாக்குறவரே, வசனத்தை அனுப்பி அழிவுக்கு தப்புவிக்கிறவரே, உம்முடைய வசன கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் வருகிறதே. அம்மா, எனக்கு எல்லா இருளும் வெளியேறி போகட்டுப்பா இயேசுவின் நாமத்தினால. எத்தனை இருளை பொல்லாத மனிதர்களும் பிசாசு இந்த குடும்பத்தை விரோதமாக அள்ளி கொண்டு போட்டிருக்கிறான்ப்பா. எல்லா இருளும் ஆமேன் அப்பா லபா ரீபாக்கார மரண கட்டுகள், பாதாள கட்டுகள், ஆக்சிடென்ட் ஆவி ஷவ தொடக்கூடாதுப்பா. தயவாக குற்றம் குறைகளை மன்னிங்கப்பா, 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 மன்னிங்கப்பா. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம். விட்டு விடுகிற சுவாமி தயவாக நீர் மன்னியும், மன்னியும். பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போது பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும் ராஜா, பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும். ஆமாம், வேலை ஸ்தலங்களே தூதர் பணி இறங்கட்டும் ராஜா. வாகனத்துக்கு தூதர் பணி இறங்கட்டுப்பா, வீட்டுக்கு தூதர் பணி இறங்கட்டுப்பா. கெஞ்சுகிறோம், மண்டாடுகிறோம் சுவாமி இயேசுவே உமக்கு நன்றிப்பா. வீட்டை தகப்பன செட்டையினால் மூடிக்கொள்ளுங்கப்பா. அம்மா எங்கள் வீடுகளை இப்படி செட்டையெல்லாம் மூடிக்கொள்ளுங்கப்பா, மூடிக்கொள்ளுங்கப்பா. கணவன் மனைவி பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம், வாகனங்கள் போகிற வர்ற இடமெல்லாம் ஓ நீ செட்டையில் மூடி மறைத்து கொள்ளுங்க இயேசப்பா, மறைத்து கொள்ளுங்கப்பா, மறைத்து கொள்ளுங்க இயேசப்பா. உன்னதமான மறைவில் வைத்து கொள்ளுங்கப்பா. நன்றிப்பா. கோட்டையா கண்மலையா துருகமா பலனாயிருங்கப்பா. அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டு அரிக்கட்டும். அக்கினி முதலா இருந்து நடுவில் மகிமையாயிருங்க இயேசப்பா. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். ஆமென். மகிமையின் மேகம் ஒவ்வொரு வீட்டையும் மூடட்டும் ஐயா. மகிமையின் மேகம் உடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் மூடட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தாரு, அவர் அதனோடு வேதனை கூட்டார். ஏசப்பா, இந்த நாளில் பறக்கும் அம்புக்கும் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களப்பா. ஏந்துவேன், சுமப்பேன், தப்புப்பேன்னு சொன்னீங்களே. இவர்களை சந்திக்கிற அந்த பிரச்சனைகளை ஒன்றும் இல்லாமற் போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமற் போகட்டும். நீ தேடியும் காணாதிருப்பா என்று சொன்ன வேத வார்த்தையின்படி இனி தேடியும் அந்த மனிதர்களை தேடியும் இந்த பிரச்சனைகளை தேடியும் இந்த வியாதிகளை தேடியும் இந்த தீமைகளை நீ காணக்கூடாது ஏசப்பா. அல்ல, ஒரு வழியாக வந்த சத்துரு ஏழு வழியாய் ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால். இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். ஆமென். சூழ்நிலை உனக்காய் மாறும். நீ சந்தித்த தோல்விகள் மாறையும். ஆமென் அப்பா. சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாறட்டுப்பா உங்க பிள்ளைகளுக்கு. மனம் இறங்குங்கப்பா. போதும் இந்த கஷ்டத்தை எடுத்து போடும் ஐயா. போதும் இந்த வியாதி எடுத்து போடுங்கப்பா. நன்மை கிருபையும் தொடரட்டும். இந்த கடன் பிரச்சனை மாறட்டும். போதும் ஐயா. கடன்லையே உழண்டது போதும் சுவாமி. கடன் பிரச்சனை மாற்றுங்கப்பா. வழி திறந்து கொடு. கடனை அடைக்க வழி திறந்து கொடுங்கப்பா. உங்க பிள்ளைகளுக்கு அதிசயம் செய்யுங்கப்பா. வீடு ஆஸ்பத்திரியாக அலைந்தது போதும் சுவாமி. சுகமாக்குங்கப்பா வியாதிகளை. ஏசப்பா, மனம் சுகர் மேற்கொள்ளக்கூடாது, ப்ரெஷர் மேற்கொள்ளக்கூடாது, ஒரு வியாதி மேற்கொள்ளக்கூடாதுப்பா. உங்களுடைய பிள்ளைகளை செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, டென்ஷனை எடுத்து போடுங்கப்பா. கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, தன்னை அறியாமே கோபம் வந்துடுதுப்பா. அமே இந்தப்பா கோபத்தை எடுத்து போட்டுருங்கப்பா, டென்ஷன் எடுத்து போட்டுருங்கப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆமே, நாங்கள் கடனை வாங்கி வாங்கி என்னை கஷ்டப்படுறேமேன்னு கலங்குறாங்கப்பா. இனி கடனை வாங்காதபடி கடன் கொடுக்குற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ஏசப்பா. நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பா என்று சொன்னீங்க ஏசப்பா. உதவி செய்யுங்கப்பா. உதவி வேலை ஸ்தலங்களுக்கு பிரச்சனைகளை மாற்றுங்கப்பா. போட்டிகள் பொறாமைகளை எடுத்து போடுங்க ஏசப்பா. நன்றி, நன்றி. பொல்லானின் பொறாமைகளும் மறைவான சதி பலவும் வல்லோனின் கரத்தினில் வரைபடமாயுள்ள எங்களை அணுகாது. நாம் கிறிஸ்துவின் அடைக்கலத்தில் சிலுவையின் மாநிழலில் கண்மாலை வெடிப்பதெனில் புகலிடம் கண்டு கொண்டோம். பொல்லாத பொறாமை நாவி தொடக்கூடாதுப்பா. மந்திரவாத வல்லமைகள் இன்னைக்கு செயலற்று போகட்டும். வாத கூடாரத்தை அணுகாதுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா, வாக்கு தத்தம். இனி தீமையை அணுகக்கூடாதுப்பா. செபிக்கிறேன், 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 செபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்துக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்ப குட்டி பரலோகமாய் மாறட்டும் தகப்பனே. எல்லா விதமான விபத்துகளுக்கும் ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். கல்லூரிக்கு போகிற பிள்ளை பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். வேலை ஸ்தலங்களுக்கு செல்கிற பிள்ளைகளுக்கு பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். தூதர் பணி இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் இறங்கட்டும் ராஜா, இறங்கட்டும் ஏசப்பா, இறங்கட்டும். கடன்காரன் நெருக்கக்கூடாது ஏசப்பா. அமேன், அல்லே லூயா. இந்த கடனை அடைத்து தீர்க்க உதவி செய்யுங்க ஏசப்பா. வள்ளி வள்ளி வேலை லூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டும். வழி திறக்குமே, புது வழி திறக்குமே, இயேசுவின் நாமத்தில் வழி திறக்குமே. வழி திறக்கப்படட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.